வணக்கம். என்னுடைய பேர் உமாதேவி, சிவகங்கை மாவட்டம். என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையருக்கும் நான் வணங்கும் பிரபஞ்சத்திற்கும் முருகப்பெருமானுக்கும் எனக்கு இந்த A L P ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றியையும் வணக்கத்தையும் உரித்தாக்கிக் கொள்கிறேன். நான் எப்படி A L P ஜோதிடத்துக்கு உள்ளே வந்தேன்னா, மேமோட சாந்தி மேம், சாந்தி தேவி மேமோட வீடியோ பார்த்து தான் நான் உள்ளே வந்தேன். பதினஞ்சு நாளில் எளிமையாக வந்து ஜோதிடம் கற்றுக்கலாம்ங்கிற அந்த வார்த்தை தான் வந்து என்னை உள்ளே கொண்டு வந்துச்சு. ஒவ்வொரு நாள் கிளாஸுமே வந்து அழகாக புரிதல்களோடு சென்றுச்சு. மேம் நித்யா மேமோட கர்மா கிளாஸ் வந்து சொல்லவே தேவையில்லை, அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. எளிமையாக புரிஞ்சுக்கிறக்கூடிய வகையில் இருந்துச்சு. நமக்கு ஏன் இப்படி நடக்குது அப்படிங்கிற விஷயத்த, எதனால் இப்படி நடக்குதுங்கிறத புரிய வச்சுருந்தாங்க. சில விஷயங்கள் புரியாத விஷயங்கள் கூட A L P ஜோதிடம் மூலம் வந்து தெரிஞ்சுக்கிற முடிஞ்சிச்சு. சாரோட வந்து சாஃப்ட்வேர் சாஃப்ட்வேர் வந்து க கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து எளிமையாக வந்து தெரிஞ்சுக்கலாம். நான் வந்து என்னுடைய ஜாதகத்தை வந்து ஆய்வு பண்ணப்போ ஒரு பதினஞ்சு நாள் கிளாஸ் முடிஞ்ச வகுப்பு முடிஞ்சோடனே என்னுடைய ஜாய ஜாதகத்தை வந்து நான் ஆய்வு பண்ணேன். ரெண்டாயிரத்தி ஏழில் எனக்கு ஒரு நிகழ்வு நடந்தது. அந்த நிகழ்வு ஏன் நடந்தது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறக்காண்டி அந்த ஆய் உள்ளே போய் நான் பார்த்தேன். உள்ளே போய் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி ஏழில் வந்து எனக்கு லக்னாதிபதியும் நட்சத்திர அதிபதியும் மாற்றம் பெற்று, நட்சத்திர புள்ளி வந்து ராகு பகவான், அவர் வந்து நட்சத்திர அதிபதியும் லக்னாதிபதியும் வந்து பன்னெண்டாம் இடத்துல இருக்காங்க. அதனால் நான் வந்து வெளியில் போய் படிக்கக்கூடிய படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. படிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாளில் வந்து எனக்கு அங்கே வந்து ஆப்ரேஷன், ஹாஸ்டலில் தங்கி தான் நான் படித்தேன். ஆப்ரேஷன் நடந்தது. இது இந்த நிகழ்வு ஏன் நடந்ததுன்னு ரொம்ப நாளாகவே இருந்துச்சு. ரெண்டாவது வந்து என்னுடைய படிப்பை வந்து எங்கள் அப்பா தான் டிசைட் பண்ணார். நான் வந்து ஆசிரியருக்கு தான் படிக்கணும், டீச்சர் ட்ரைனிங் தான் முடிக்கணும் அப்படிங்கிறத எங்கள் அப்பா தான் டிசைட் பண்ணார். நான் ஏன் அந்த இடத்துல நான் அமைதியாக இருந்தேங்கிறது தெரியல. அப்போ இதை வந்து ஒவ்வொன்றா நான் கனெக்ட் பண்ணுறேன். கனெக்ட் பண்ணையில் வந்து எனக்கு ரெண்டாம் இடம் வந்து ரெண்டாம் இடமும் பதினொன்றாம் இடமும் வந்து குரு பகவான். அதனால இந்த கல்வியை நான் படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சுங்கிறத நான் உணர்றேன். அப்புறம் வந்து ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் வந்து எதனால் அப்படின்னா எட்டாம் இடம் அங்கே சம்மந்தப்பட்டு எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டதுனால இந்த ஆப்ரேஷனுங்கிற ஒரு நிகழ்வை நான் வந்து சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. இப்படி ஒவ்வொரு நிகழ்வாக போட்டு பார்க்கையில அவ்வளோ ஒரு அழகாக வந்து இந்த A L P ஜோதிடம் மூலம் வந்து நான் புரிஞ்சுக்கிற முடிஞ்சிச்சு. ப்ரெடிக்ஷன் கரெக்டாக வந்துச்சு. அதற்கப்புறம் வந்து என்னுடைய மேரேஜ் என்னுடைய மேரேஜ் வந்து ரெண்டு குடும்பத்துக்கும் பேச்சுவார்த்தையில் அந்த ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்டு அங்கே பேச்சுவார்த்தையில் ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டு அப்புறம் கல்யாணத்தில் முடிஞ்சிச்சு. இந்த நிகழ்வும் எப்படி ஏன் நடந்துச்சுங்கிறதையும் நான் உள்ளே போய் ஒவ்வொன்றா பார்க்கையில ஒரு அழகாக கோர்வையாக வந்து அது அழகாக ஒவ்வொரு விஷயமும் வந்து பொருந்தி வந்துச்சு. எனக்கே வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு, இவ்வளோ தூரம் வந்து நம்ம வந்து ப்ரெடிக்ஷன் உள்ளே போய் வந்து அழகாக எடுக்க முடியுமா அப்படின்னு நானே சில நேரம் நினச்சி நினச்சிருக்கேன்.
நமக்கு ஏன் வந்து இந்த நிகழ்வு நடந்துச்சு, ஏன் அந்த இடத்துல நம்ம அமைதியாக இருந்தோம் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஆனால் இங்கே சார் சொ சொல்லுவார் வந்து சில விஷயங்களை வந்து இங்கே மாற்ற முடியாது, சில விஷயங்களை நம்ம மாற்றிக்கிற முடியும், நம்ம முயற்சியின் மூலம் மாற்றிக்கிற முடியும். அந்த நிகழ்வு வந்து எனக்கு உணர்ந்துச்சு. அதே மாதிரி அட்சய லக்கணம் வளருங்கிறத வந்து அந்த லக்னாதிபதியும் நட்சத்திராதிபதியும் மாறும்போது நான் உணர்ந்துட்டேன். ஓ, நம்ம கரெக்டாக தான் இருக்குது, நம்ம கரெக்டாக தான் படிச்சுக்கிட்டு இருக்கோம் ஏஎல்பி ஏஎல்பி ஜோதிடம் அப்படிங்கிறத நான் உணர்ந்துட்டேன். வாழ்க்கையில் வந்து எதிர் எது நல்லது எது கெட்டதுன்னு நம்ம எப்படி முடிவு செய்கிறதுங்கிறத ஏஎல்பி ஜோதிடம் வந்து கண்டிப்பாக எல்லாரும் படிக்கணும். எதிர்கால வழிகாட்டி வந்து ஏஎல்பி ஜோதிடம். அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணணும்னா ஏஎல்பி ஜோதிடம் கண்டிப்பாக படிக்கணுங்கிறத நான் உணர்ந்துட்டேன். அப்புறம் வந்து எனக்கு கோச் சார் வந்து ஹரிகிருஷ்ணா சார் டி நைன் பற்றி புரிதல்கள் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. சார் தான் வந்து அதை வந்து தெளிவாக விளக்கி புரிய வச்சார். ஒவ்வொரு நாள் கிளாஸுமே வந்து ஆசிரியர்கள் வந்து பொறுமையாக, அழகாக, நிதானமாக இதை இதை இப்படி சொல்லணும், இதை இப்படி கனெக்ட் பண்ணணும், இதை இப்படி சேர்த்து சொல்லணும், சில விஷயங்களை வந்து நம்ம புரியாத விஷயங்களை கூட புரிய வச்சார். எனக்கு சில தேடல்கள் இருந்துச்சு ஜாதகத்து மேலே. எனக்கு சின்ன வயசுலேயே ஜாதகத்து மேலே ஆர்வம் இருந்துச்சு, கடவுள் மேலே நம்பிக்கையும் இருந்துச்சு. அதனுடைய இதுதான் வந்து நான் இதை படிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு இந்த வயசில். அதுக்கு நான் முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்த சாரு ச எனக்கு இந்த வாய்ப்பினை கொடுத்த pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் அனைத்து ஆசிரியர் குருமார்களுக்கும் ச Sathya sir, Santhakumar sir, Shanthi Devi ma'am, Nithya ma'am, Arularasi ma'am, Uma ma'am, அனைத்து ஆசிரியர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து உயர்நிலை வகுப்பு படிக்க விரும்புகிறேன், அட்வான்ஸ் கிளாஸ் செல்ல விரும்புகிறேன். இந்த ஏஎல்பி ஜோதிடம் மூலம் என்னுடைய வாழ்க்கை மாறியுள்ளது. அதற்கு நான் சாருக்கு வந்து நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.